ஐயா, நான் வேலூர் சேர்ந்தவன், ஓவியராக இருக்கேன். ஐயா, உங்ககிட்ட சின்ன கேள்வி. இஸ்லாத்தின் படி பிற உயிரினங்களுடன், அதாவது விலங்குகள், பறவைகள், இஸ்லாத்தின் படி பிற உயிரினங்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
பிராணிகளுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது? இது கேட்கறதுக்கு ஏதோ நோக்கம் இருக்கு. பாய்மார்கள்னா ஒரே ஆடு மாடு கோழி சாப்பிட்றதான் இவங்களுக்கு உலகமா போச்சு. இவங்களுக்கு பிராணிகள் மேல எந்த அன்பும் கிடையாது. ஆகவே இப்படி ஒரு கேள்வி கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டாரோ என்னமோ எனக்கு தெரியாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே மூன்று வகையான கடமைகள் இருக்கின்றன. அவன் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஹுக்கூக்குன் நஃப்ஸ், அவன் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. மனிதன் தனக்குத்தானே செய்து கொள்ள வேண்டிய, அவனுக்காக சம்பாதிக்கிறது, குடும்பத்துக்காக உழைக்கிறது என்று அவனுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமைகள். இரண்டாவது கடமை கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. மூன்றாவதாக ஹுக்கூக்குல் இபாத், இறைவனுடைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். மற்ற படைப்புகளுக்கு, பெற்றோர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு, அண்டை வீட்டுக்காரனுக்கு என்று பலருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. இதுல விலங்குகள், தாவரங்கள் இவற்றுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உண்டு, அடங்கும் அதில். ஏன்னா அவைகளும் படைப்புகள் தானே. இதுல விலங்குகளை பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து, முதலாவதாக விலங்குகளை நல்ல முறையில் பராமரிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஒரு வீட்டுக்கு போனாங்க. அந்த ஒட்டகத்தினுடைய வயிறு முதுகோடு ஒட்டி கொண்டிருந்தது. வயிறு முதுகோடு ஒட்டி கொண்ட அளவுக்கு அந்த அளவுக்கு பட்டினி போட்டிருக்கான் அவன். நபிகள் நாயகம் சொன்னாங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க, விலங்குகள் ஆரோக்கியமான நிலையில் இருக்கிற போது அவற்றின் மீது நீங்கள் சவாரி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இன்னொன்று சொன்னார்கள், விலங்குகளை செழிப்பான பகுதியில் நீங்கள் ஓட்டி செல்லுகிற போது அவர்களை மேய விடுங்கள், மேய்வதற்கு அனுமதியுங்கள். பஞ்ச காலத்தில் வேகமாக ஓட்டிட்டு போயிடுங்க, பஞ்ச காலத்தில் வேகமாக ஓட்டி கொண்டு விடுங்கள், அது கஷ்டம் கொடுக்காதீங்க. விலங்குகளை கொடுமைப்படுத்தாதீர்கள். விலங்கினுடைய முது தலை முகத்திலே அடிக்காதீர்கள், முகத்திலே சூடு போடாதீர்கள் சொன்னார்கள். ஒரு பெண் ஒரு பூனையை கட்டி போட்டு பட்டினி போட்டு கொன்றதற்காக அவளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். இன்னொருவர் தாகித்திருந்த ஒரு நாயை காப்பாற்றுவதற்காக தனது காலுறையை, தோலினாலான தன்னுடைய காலுறையை தண்ணீருக்குள் மூழ்கி, கிணற்றுக்குள் மூழ்கி தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து நாயினுடைய தாகத்தை தீர்த்ததற்காக மறுமையிலே அவருக்கு கூலி வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஒருவர் கேட்டார், இதுக்கு கூட கூலியா? நாய்க்கு தண்ணி கொடுத்தது கூட கூலியா? ஆம், அதற்கும் கூலி உண்டு என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள்.
விலங்குகளை சண்டையிட வைக்காதீர்கள். இந்த ஜல்லிக்கட்டு இந்த கட்டில தான் இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. விலங்குகளை மோத விட்டு வேடிக்கை பார்ப்பது கூடாது. விலங்குகளை மோத விடாதீர்கள். விலங்குகளை கட்டி போட்டு அம்பெறிந்து குறிபாய்ச்சாதீர்கள். அந்த காலத்தில் அந்த பழக்கம் இருந்தது. அது ஒரு விளையாட்டு. மனுஷனை கட்டி போட்டு அம்பெறிந்து குறிப்பாங்க. அது மாதிரி விலங்குகளை செய்வாங்க. இப்படியெல்லாம் செய்யாதீங்க என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அப்ப ஏன் சாப்பிட்றீங்க? அடுத்த கேள்வி அதானே வரணும். இவ்வளவு அன்பா சொல்லியிருக்கே, அப்படி என்றால் ஏன் சாப்பிட்றீங்க என்று சொல்ல என்ற ஒரு கேள்வி வருகிறது. உணவுக்காக விலங்குகளை சாப்பிடுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய பார்வையில் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருளும் மனிதனுக்காக படைக்கப்பட்டது. சூரியன், சந்திரன், வானம், நட்சத்திரம், இந்த உலகத்தில் உள்ள அத்தனையும் கலக்கலக்கும் மாஃபில் அர்தி ஜமியா குர்ஆன் சொல்கிறது. எல்லாம் யாருக்கு? மனுஷனுக்காக படைக்கப்பட்டிருக்கு. விலங்குகளை அறுக்கக்கூடாது என்று சொல்பவர்கள் கூட அவற்றின் மீது சவாரி செய்கிறார்கள், அவற்றை வாகனத்திற்காக பயன்படுத்துகிறார்கள், விவசாயத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். இல்லையா? நமக்காக தான் பயன்படுத்துறோம் அதை. விஞ்ஞானம் வளர்ந்த காலத்திலே கூட மருந்துகள் தயாரிப்பதற்கு விலங்குகள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த சீரம் தயாரிக்கிறதுக்கு எங்கிருந்து வருதுன்னா விலங்குகள்ட்ட தான் வருது. மருந்துகள் சோதிப்பதற்கு முதலில் விலங்குகளுக்குத்தான் கொடுப்பார்கள். மனுஷன் கொடுக்கறதுக்கு முன்னால யாரு கொடுப்பாங்க? விலங்கிட்ட தான் கொடுப்பாங்க. அப்ப கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னா இதெல்லாம் கூட செய்யக்கூடாது இல்லையா? ஆக மனிதனுடைய தேவைக்காக, அதை போல உணவுக்காக செய்கிறோம். உணவுக்காக நீங்கள் அவற்றை அறுக்கவில்லை என்று சொன்னால் அவைகள் அதை விட ஒரு கொடுமையான சோதனையை அனுபவிக்கும். ஒரு லாரியில விலங்குகளை ஏற்றிட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க கசாப்பு கடைக்காக. இடையிலே வந்த பிராணி நல பிராணிகள் மீது அன்பு கொண்ட அமைப்பினர் நிறுத்தினாங்க. நிறுத்தி அதெல்லாம் இறக்குங்கப்பா அப்படின்னாங்க. ஆமா, அந்த ஆள் சொன்னா, எங்க கொண்டு போறீங்க? அறுக்கத்தான் போகுது, அதான் போகக்கூடாது. நீ வாங்கிக்கிறியா? அவ்வளோ நீ வாங்கிக்கிறியா? வாங்கிக்கோ. நீயும் வாங்க தயாரா இல்லை, என்னால் வச்சும் பராமரிக்க முடியாது. என்ன செய்வது? என்ன செய்வது? அவைகள் காய்ந்து பட்டினியாகி கொஞ்சம் கொஞ்சமாக சாவது அவற்றை சிறந்ததாது? அதை விட அறுப்பது அதை விட சிறந்ததல்லவா? உங்களால் பராமரிக்க முடியுமா அத்தனை பிராணிகளையும்? இன்றைக்கு கோசாலைகள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் பசுக்களை பராமரிப்பதற்கு. பத்திரிகையிலே விளம்பரம் வருகிறது, ஒரு பசுவை பராமரிப்பதற்கு மாசம் நானூறு ரூபாய் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஒரு பசுவை பராமரிப்பதற்கு நானூறு ரூபாய் தாருங்கள்.
ஆக ஒரு பசுவை பராமரிக்கிறதா எத்தனை பசுக்களை பராமரிக்க வேண்டும்? அது என்ன பசுவை மட்டும் பராமரிக்கிறது? காளை மாட்டை பராமரிக்க வேண்டாமா? ஆட்டை பராமரிக்க வேண்டாமா? கோழியை பராமரிக்க வேண்டாமா? அவைகளும் உயிரினங்கள் தானே. அத்தனையும் நீங்கள் பராமரிப்பதென்றால் இந்தியாவினுடைய ஹோல் பட்ஜெட்டை போட்டாலும் உங்களால் முடியாது. முழு பட்ஜெட்டையும் நீங்கள் வாரி இறைத்தாலும் இந்த பிராணிகளை உங்களால் காப்பாற்ற முடியாது. ஆகவே சில அதை கொல்லுவதுதான் அவைகளுக்கு நாம் செய்கிற நீதி. இல்லை என்றால் அவற்றினுடைய இனப்பெருக்கம் அதிகமாகும். எங்கு பார்த்தாலும் ஆடு மாடு கோழி உணவளிக்க முடியுமா உங்களால? உங்களுக்கு உணவு இருக்காது. If you don't kill them, they will kill you. நீங்கள் சாப்பிடலைன்னா அது உங்க உணவை எடுத்துக்கிடும். ஆக மனிதன் சில சபைகளிலே அவற்றை கொல்லுவது அவனுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சித்திரவதை செய்யாத, சித்திரவதை செய்யாது. அவற்றை அறுப்பதிலே கூட இஸ்லாம் மென்மையை கடைபிடிக்கும்படியா சொல்லி, கழுத்தை நெரிச்சு கொள்றது, அடிச்சு கொள்றதெல்லாம் கிடையாது. கூர்மையான ஒரு பொருளினால் அது பிரிந்து விட வேண்டும். அதிலே கூட சயின்ஸ் இருக்கிறது, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அடித்துக் கொள்வதை விட அறுத்துக் கொள்வதுதான் சயின்ஸ். எப்படின்னா, அறுக்கிற போது இங்கே உள்ள இந்த மூச்சு குழாய் அறுபடும், வின் பைப் என்று சொல்லுகிறோமே, ட்ரக்கியா அறுபடும். இங்கே உள்ள ஜுகுலார் வெயின் இந்த இந்த அறுபடும், கரோட்டிட் ஆர்டரி இந்த க இந்த இரத்த குழாய்கள் அறுபடும். அறுபட்ட உடனே மூளைக்கு ரத்தம் போவது நின்றுவிடும். மூளைக்கு ரத்தம் போவது நின்றுவிடும். போன உடனே மூளை மயக்க நிலைக்கு போய்விடும். மூளை மயக்க நிலைக்கு, அனாக்சிக் ஸ்டேஜ், மயக்க நிலைக்கு போய்விடும். அதற்கு பிறகு அந்த பிராணிக்கு வலியே தெரியாது. இப்போ நீங்க துடிக்குதுன்னு சொல்றீங்களா, அது வலியினால் அல்ல. நீங்கள் எந்த வெட்டினரி டாக்டர் இடத்திலும் கேட்டுக்கொள்ளுங்கள், அந்த பிராணிகள் துடிப்பது வலியினால் அல்ல, இரத்த ஓட்டம் நின்று விட்ட காரணத்தினால் மூளையில ஏற்படுகிற மாற்றங்களினால் துடிப்பது. இப்ப காக்கா வலிப்பு வருது, அவனுக்கு வலி உண்டா? நோயை உணர்வான கிடையாது, உணர மாட்டார்கள். அந்த வலிப்பு வலியின் காரணமாக வருவதல்ல. காக்கா வலிப்புக்காரனுக்கு நோயை அந்த வலியே தெரியாது அவனுக்கு. ஆக அதிலே கூட மென்மையை கடைபிடிக்கும்படியாக இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. நீங்க அறுக்கிறது, நெரிக்கிறது, கொல்றது இது இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. ஆக உணவுக்காக செய்துதான் ஆக வேண்டும். குளிர் பிரதேசத்திலே இருப்பவர்கள் எதை சாப்பிடுவார்கள் சொல்லுங்கள்? தாவரங்களே வளராத பகுதிகள் இருக்கின்றனவே, அங்கே வாழுகிற மக்கள் எதை சாப்பிடுவார்கள்? அதற்கு என்ன தீர்வு சொல்கிறீர்கள்? இப்படி ஒரு மார்க்கம் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது என்றால் எல்லா இடத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு கொள்கையை சொல்ல வேண்டும். ஆக அந்த க உணவுக்காக இருக்கலாம். இன்னொன்று, தொல்லை தரும் பிராணிகளை கொல்லலாம். தொல்லை தரும் பிராணிகள், பதினைஞ்சு நாய் சேர்ந்து ஒரு குழந்தையை கொன்று விட்டது இல்லையா? பதினைந்து நாய்கள் குதறி பெங்களூரிலே ஒரு குழந்தை கொல்லப்பட்டு விட்டது. என்ன செய்யறதை வச்சு காப்பாத்துறதா அத்தனை நாய்களையும்? மதம் பிடித்த யானையை என்ன என்ன செய்ய முடியும்? ஆகவே அதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஆக உணவுக்காகவும் தொல்லை தருகின்ற போதும் பிராணிகளை கொல்வதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. இதுதான் இயற்கைக்கு உகந்தது. இந்தியாவில் பிறந்த எந்த மதமும் அதனை தடை செய்யவில்லை, சமணமும் பௌத்தமை தவிர.
அவர்கள் சொல்வதாக இருந்தால் சமணமும் பௌத்தமும் இறை நம்பிக்கை கொண்ட மார்க்கங்கள் அல்ல. ரெண்டு பேருமே கடவுளை பற்றியே பேசலை. புத்தரும் கடவுளை பற்றி பேசலை, மகாவீரும் கடவுளை பற்றி பேசலை. அவைகள் அடிப்படையிலே கடவுள் நம்பிக்கை இல்லாத மதங்கள். ஆக இந்து மதத்திலே அதற்கான முழு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது, பௌ கிறிஸ்தவத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது, யூதத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக எல்லா மதங்களும் அதை அனுமதித்திருக்கின்றன. ஆகவே இதுதான் இஸ்லாத் பிராணிகளை பற்றிய இஸ்லாத்தினுடைய கோட்பாடு.